Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
கோபிநாத்ன்றவர் ஐ தமிழ்ல வேலை பார்க்கின்றார். ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் கோபிநாத்தை பற்றி எந்த சுவடுகளும் எனக்கு கிடைக்கவில்லைன்றதுக்காக கோபிநாத் ஐ தமிழ்ல வேலை பார்க்கலன்னு சொல்ல முடியுமா? அப்ப நாம் என்ன பண்ணணும்? அகழ்வாராய்ச்சியில் கிடைப்பதுதான் உண்மை அப்படின்றத ஒரு அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா பிரைமரி எவிடன்ஸ் எடுத்துக்கவே மாட்டாங்க. அது செகண்டரி எவிடன்ஸ் தான். பிரைமரி எவிடன்ஸ் என்ன? அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு நாடுகள்ல இருக்கக்கூடிய பாரம்பரிய மொழிகள், ஜப்பான் மொழி, சைனீஸ் மொழி, அதே மாதிரி எல்லா மொழிகளிலும் என்ன மாதிரி வார்த்தைகள் இருக்கு, அந்த வார்த்தைகளுடைய ஆந்த்ரோபாலஜி என்ன, அந்த வார்த்தைகள் எங்க, சூரியன் தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா, சரிங்களா? நிதி தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா, கேட்கிற கேள்வி புரியுதுங்களா? உதயா இன்னைக்கு பேர் வைக்கிறோம், உதயான்றது தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா, கண்ணன் தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா, கிருஷ்ணர் தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா. அப்ப நாம இன்னைக்கு என்ன பண்றோம், ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பார்க்கும்போது இதுல வந்து மராட்டியில 43% ஏதோ சதவீதம். அப்ப என்ன பண்றாங்க அவங்க, என்ன பண்றாங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இதை எல்லாத்துக்கும் ஒரு வந்து ஒரு பேஸ் மொழி இருந்திருக்கணும். இன்னைக்கு தமிழுக்கும் சொல்ற விளங்குதா உங்களுக்கு? அப்ப என்ன விளங்கம் பண்றோம், ஒரு மூத்த மொழி ஆதி மொழியாக ஒன்று இருந்தது, அதுதான் எல்லா மொழியாக மாறியதுன்னு சொன்னோம் அப்படின்னா அந்த மொழியினுடைய வார்த்தைகள் பல இடங்கள்ல வந்து அதனுடைய தாக்கம் இருந்திருக்கணும். அது அவங்களுடைய ஸ்டடீஸ்ல கிடைக்கல. நீங்க வேணா மொழி வாரியாக வந்து ஆரியனாகவும் திராவிடனாகவும் பிரிக்கணும்னு சொல்லி வந்தவர் தான் கால்டுவெல். இப்ப என்ன நடக்கும்? அதனாலதான் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் கால்டுவெலை நம்புவேனா அல்லது ஒரு ஆச்சாரியரை நம்புவேனா? யாரை நம்பணும்னு நான் கேட்கிற பாரம்பரிய மொழியா நீங்க வச்சுக்கோங்க, அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க, ஓகே, எப்படி வந்தது?
அதுக்கப்புறம் நடந்த இனக்கலப்பு தானே.
அப்ப அதுக்கப்புறம் வந்து இனக்கலப்புல உங்களுடைய புறநானூற்று கூட்டிலே இருக்கே, உங்களுடைய ஔவையார் எழுதுற இதுலயே ஓலை இதுலயே இருக்கே, அவங்களுடைய வார்த்தைகள் எப்படி வந்தது? இன்னைக்கு பேசினா சரி, இன்னைக்கு நீங்க சொல்றீங்க சில.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் SALEM ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் ஆன்மீகம் சார்ந்த மக்களினுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில்களை கேட்டு பெற இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா.
ஸோ இதில் நான் நிறைய விஷயம் பேசியிருக்கோம். அதில் இப்போ நான் அடுத்த இதுக்கு போகிறேங்க சார். சாரா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ன்ற ஒரு ஷாப்போட ஐடியிலேருந்து இது பண்ணியிருக்காங்க. சமஸ்கிருதம் 3ஆம் நூற்றாண்டுக்கு பிறகே பேசப்படுகிறது. நீங்க எப்படி 5000 ஆண்டுகளுக்கு முன் என்று சொல்றீங்க? எழுத்து இல்லாத ஒரு மொழிக்கு எப்படி இட்டு கட்டுறீங்க? தமிழை காப்பி அடித்து தமிழுக்கு எதிராக பேசப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்ப
ஸோ தமிழ் தான் மூத்த மொழி, சமஸ்கிருதம் கிடையாது. ஆனா சமஸ்கிருதத்துக்கு ஆனா ஒரு மூத்த மொழின்ற மாதிரி இட்டு கட்டுறீங்கன்றாங்க.
இது நம்ம கேள்விகள்ல நம்ம இந்த கேள்வியெல்லாம் குறிப்பா எப்படி என்ன என்ன வந்து காட்டுது அப்படின்னா, நமக்கு வந்து வரலாற்று சிந்தனைகள் வந்து திரிக்கப்பட்டிருக்கின்றதை காட்டுது. நான் ஏன் முதல் வரி அதை வைக்கிறேன் அப்படின்னா,
இந்த வீடியோ எதுனா திராவிடர்கள் யார் தமிழர்கள் யார் அந்த வீடியோ அது.
அந்த கேள்வி. சரி, இப்ப என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம், இப்ப இந்த நபர் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு முதல்ல ப்ரூஃப் எங்க இருக்கு, அத்தாட்சி எங்க இருக்கு?
ம்
நாம இன்னைக்கு என்ன பண்றோம், புறநானூறு அகநானூறுன்னு இருந்ததா? எவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டது?
ம்
ஒரு நம்மளுடைய அகழாராய்ச்சியில கிடைக்குது. நம்மளுடைய ஆர்கியாலஜிஸ்ட் சொல்லக்கூடிய நபர்கள் வந்து அதை வந்து என்ன பண்றாங்க, எப்ப இருந்தது எல்லாம் வந்து மேப்பிங் பண்றாங்க. இன்னைக்கு சமஸ்கிருதத்தினுடைய மேப்பிங் நடக்கும்போது என்ன காட்டுது? பல இடங்கள்ல, ஏன் சிரியாவில் எடுத்தாங்க, ஆப்கானிஸ்தான் எடுக்கப்பட்டிருக்கு, ஏன் வந்து அல்பேனியா நான் சொன்ன அல்பேனியாவில் எடுக்கப்பட்டிருக்கு.
ம்
இங்கெல்லாம் என்ன பண்ணுது, சமஸ்கிருதத்தினுடைய அகழ்வாராய்ச்சியில எங்கெல்லாம் எப்பெல்லாம் இருந்தது அப்படின்றத கல்வெட்டை பார்க்கிறோம். நான் முன்னாடியே என்ன அப்படின்னா, கல்வெட்டுகள் மூலியமாக பிரைமரி எவிடன்ஸா சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? நான் முதலே சொன்னேன். கோபிநாத்ன்றவர் ஐ தமிழ்ல வேலை பார்க்கின்றார். ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் கோபிநாத்தை பற்றி எந்த சுவடுகளும் எனக்கு கிடைக்கவில்லைன்றதுக்காக கோபிநாத் ஐ தமிழ்ல வேலை பார்க்கலன்னு சொல்ல முடியுமா?
முடியாது. ம்
என்னுடைய எனக்கு அகழ்வாராய்ச்சின்றது என்ன, ஒரு இடம் தோண்டிட்டே வரும், என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு ஒரு அனுமானத்துக்கு வரும்.
ம்
அப்ப நாம என்ன பண்ணணும், அகழ்வாராய்ச்சியில் கிடைப்பதுதான் உண்மை அப்படின்றத ஒரு அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா பிரைமரி எவிடன்ஸ் எடுத்துக்கவே மாட்டாங்க. அது செகண்டரி எவிடன்ஸ் தான். இப்ப பிரைமரி எவிடன்ஸ் என்ன? மக்கள் நேரடியாக சொல்வது, வம்சாவளியாக பயிற்சி செய்வது, அல்லது ஏதாவது நூட்கள் வந்து படிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நாங்க இப்படி படித்தோம், இந்த மாதிரி இருந்ததுன்னு வம்சாவளியா வரக்கூடியதான் பிரைமரி எவிடன்ஸா எடுத்துக்கிறாங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, tamil வந்து மூத்த மொழி, சமஸ்கிருதம் மூத்த மொழி.
இல்ல, அதுல கதைகள் புனையப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு இல்லையா?
நான் தான் சொல்ல வரேன். இப்ப
வம்சாவளியாக சொல்றாங்கன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இப்ப அவங்கள முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சில விஷயங்கள், நாங்க தான் இங்க பெரிய ஆட்களாக இருந்தோம் அந்த காலகட்டத்துல, ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல வரும்போது நம்
இதுவே முதல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா தவறான ஒரு கோட்பாடு. இப்ப ஒரு ஆன்டி கொஸ்டின் நான் கேட்கிறேன்.
ம்
சரி, tamil மூத்த மொழியாக இருந்துட்டு போகுது, சரிங்களா?
ம்
அதனால என்ன அடைஞ்சிட்டீங்க நீங்க? நான் கேட்கிற கேள்வி விளங்குதா?
ம்
நாம இப்ப என்ன பண்ணணும்னு யோசிக்கணுமா இல்லையா? நாம வந்து தமிழர்கள் தமிழர்கள் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி, ரொம்ப சந்தோஷம், tamil ரொம்ப முக்கியம். நானும் வந்து tamil ரொம்ப முக்கியம் நினைக்கக்கூடிய நபர் நான். தமிழர்னு நினைச்சு நம்ம வந்து நான் தான் மூத்த மொழி, நான் தான் மூத்த மொழி, நான் தான் மூத்த மொழின்னு சொல்லிட்டே இருக்கு.
ம்
என்ன கிடைச்சிடும்? நாம என்ன பண்ணணும்னா, எப்படி நமது கலாச்சாரத்தை உயர்த்துவது, மக்களை உயர்த்துவது, எப்படி மேல கொண்டு வருவது அப்படின்ற எண்ணமே இல்லை. நான் வந்து சமஸ்கிருதம் பெருசா, tamil பெருசா, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, குரங்குகளுக்குள்ள சண்டை வரும், பாத்துருக்கீங்களா?
ம்
குரங்குகளுக்குள்ள எப்படி சண்டை வரும் அப்படின்னா, எந்த குரங்குக்கு வந்து அதிகமான பயிர் எவ்வளவு அதிகமா இருக்கோ அந்த குரங்கு தான் பெரிய குரங்காக பார்க்கப்படும். எந்த குரங்கிட்ட வந்து அதிகமாக முடி வளர்ந்திருக்கோ அந்த குரங்கு தான் தலைமை குரங்காக இருக்கும்.
ம்
இதெல்லாம் ஒரு பாகுபாடா? இரண்டாவது விஷயம், லிங்குவிஸ்டிக் சயின்ஸ்.
இல்ல, இது பார்க்கணுன்ற
நான் சொல்றேன், ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். லிங்குவிஸ்டிக் ஸ்டடிஸ் நடந்தது.
ம்.
லிங்குவிஸ்டிக் ஸ்டடிஸ் வந்து பாஸ்டன்ல ஒரு ஸ்டடி நடந்தது 1998. பாஸ்டன் லிங்குவிஸ்டிக் ஸ்டடின்றது ரொம்ப ஃபேமஸ். நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாஸ்டன் லிங்குவிஸ்டிக் ஸ்டடிஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அந்த நாட்டுல, நான் பண்ணல, வெளிநாட்டுல பண்ணப்பட்ட ஸ்டடி. அந்த வெளிநாட்டுல பண்ணா நம்ம ஊர்ல நம்ம பண்ணா ஒத்துக்க மாட்டாங்களே, அதனால வெளிநாட்டு ஸ்டடி தான் சொல்றேன். பாஸ்டன் நீங்க போய் பார்க்கலாம், இன்னைக்கு கூட பார்க்கலாம் கூகுள்ல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு நாடுகள்ல இருக்கக்கூடிய பாரம்பரிய மொழிகள், ஜப்பான் மொழி, சைனீஸ் மொழி, அதே மாதிரி எல்லா மொழிகளிலும் என்ன மாதிரி வார்த்தைகள் இருக்கு, அந்த வார்த்தைகளுடைய ஆந்த்ரோபாலஜி என்ன, அந்த வார்த்தைகள் எங்கிருந்து வந்தது, அதனுடைய எப்படி வந்து இது வருதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய 200 250க்கும் மேற்பட்ட மொழிகள்ல நிறைய வார்த்தைகள் ஒன்றாக இருக்கு.
ம்.
நிறைய வார்த்தைகள் ஒரு ஒற்றுமை இருக்கு எல்லாம் நிறைய வார்த்தைகள்ல.
ம்.
நாம இன்னைக்கு என்ன பண்றோம், அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்டடிஸ் எடுத்து பாக்குறாங்க. அதுல ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க, மூன்று விதமா பிரிக்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா South Asian languages, European languages and Indian languages.
ம்.
Indian லாங்குவேஜஸ்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மொழிகள்ல இப்ப சமஸ்கிருதம்ன்ற ஒரு மொழி வந்து இன்னைக்கு பேச்சுவார்த்தை இல்லை. ஆனா சமஸ்கிருதம்ன்ற மொழி இன்னைக்கும் பயன்படுத்தப்படுகின்றது, நம்ம சாஸ்திரங்கள் இருக்கு.
ம்.
அவங்க என்ன பண்றாங்க, அந்த சமஸ்கிருத மொழியும் எடுத்து பார்க்கிறாங்க. இப்ப நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கணும், ஏன் வந்து சமஸ்கிருதம் மூத்த மொழியாக கருதப்பட்டது அப்படின்ற விஷயத்தை அவங்க சொல்றாங்க. அவங்களுடைய ஸ்டடீஸ்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு மொழி இருக்கு, தமிழே மூத்த மொழின்னு வச்சுப்போம் ஒரு லாஜிக்கல் கொஸ்டினுக்காக.
ம்.
தமிழ் மூத்த மொழியாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும், தமிழினுடைய தாக்கம் எல்லா மொழிகளிலும் இருக்கணும். இந்தியாவினுடைய மொழிகள்ல தமிழுடைய தாக்கம் எல்லா மொழிகளிலும் இருக்கணும்.
ம்.
தமிழுடைய வார்த்தைகள் நீங்க வந்து ஒரிசாலையும் சில வார்த்தைகள் இருக்கணும், காஷ்மீர்ல பேசக்கூடிய காஷ்மீரி வார்த்தைகள் இருக்கணும், சரிங்களா?
ம்.
அசாம்ல பேசக்கூடிய அவங்களுடைய மொழியில இருக்கணும், சரிங்களா?
இல்ல அந்த மாதிரிலாம் இல்லைன்றீங்களா?
அதான் சொல்ல வரேன் பேரு அவங்க முடிச்சுக்கிறாங்க. பாஸ்டன் ஸ்டடிஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க பார்த்ததுல சமஸ்கிருதத்தை ஒரு பேஸா வச்சு முதல்ல ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
சமஸ்கிருதத்தை பேஸா வச்சு பார்க்கும்போது என்ன வந்தது அப்படின்னா, தெலுங்குல 60% தமிழ் சமஸ்கிருத வார்த்தைகள் உபயோகப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்ல இன்னைக்கு 43% வார்த்தைகள் உபயோகப்பட்டிருக்கு, உபயோகப்பட்டு கொண்டிருக்கோம். சூரியன் தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா, சரிங்களா? நிதி தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா? கேட்கிற கேள்வி புரியுதுங்களா? உதயா இன்னைக்கு பேர் வைக்கிறோம், உதயான்றது தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா? கண்ணன் தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா? கிருஷ்ணர் தமிழ் சொல்லா சமஸ்கிருத சொல்லா? அப்ப நாம இன்னைக்கு என்ன பண்றோம், ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பார்க்கும்போது மலையாளத்துல 68%, இதுல வந்து மராட்டியில 43% ஏதோ சதவீதம்.
ம்.
அப்ப என்ன பண்றாங்க அவங்க, என்ன பண்றாங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இதை எல்லாத்துக்கும் ஒரு வந்து ஒரு பேஸ் மொழி இருந்திருக்கணும். இன்னைக்கு தமிழுக்கும் மராட்டிக்கும் எவ்வளவு வார்த்தைகள் பொருத்தமா இருக்கு? ரொம்ப கம்மியா இருக்கு. அது எப்படி சமஸ்கிருதத்தின் வாயிலாக ஒன்றா இருக்கும்.
ம்.
இன்னைக்கு tamil வார்த்தைகள்னு சொல்றோம்ல, செய்கின்றோம் tamil வார்த்தை, சரிங்களா? அவன் கர்த்தாகன்றாங்க. ரெண்டுக்கும் எவ்வளவு வேற்றுமை இருக்கு சொல்ற விளங்குதா உங்களுக்கு? அப்ப என்ன விளங்கம் பண்ணுவா, ஒரு மூத்த மொழி ஆதி மொழியாக ஒன்று இருந்தது, அதுதான் எல்லா மொழியாக மாறியதுன்னு சொன்னோம் அப்படின்னா அந்த மொழியினுடைய வார்த்தைகள் பல இடங்கள்ல வந்து அதனுடைய தாக்கம் இருந்திருக்கணும். அது அவங்களுடைய ஸ்டடீஸ்ல கிடைக்கல. நீங்க வேணா டிஸ்ப்ரூவ் பண்ணுங்க, ஏத்துக்கிறோம். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா,
இல்ல, நான் இந்த இடத்துல இன்னொரு இதே மாதிரியான ஆராய்ச்சி பண்ணவரை வந்து அவருடைய கூற்றை நான் சொல்லணும். அலெக்ஸ் கோலியர் அப்படின்றவர், அவர் இந்த மொழிகள் சார்ந்த ஆராய்ச்சி பண்ணவர் தான். அவ்வளோ அறுதிட்டு உறுதியா சொல்றது உலகினுடைய மூத்த மொழி tamil தான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நான் வரேன். இப்போ நீ இந்த இதுல வந்து இந்த இடத்துல மொழியினுடைய அந்த வார்த்தைகளினுடைய தாக்கங்கள் இருக்கணும் இல்லையான்னு. இப்போ இந்தியாவிலையும் கூட அது இல்லைன்னு நம்மளால சொல்லிட முடியாது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்தந்த பகுதி, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் மலையாளம் குறித்து கூட படிக்கும்போது மலையாளம் கிட்டத்தட்ட ஒரு 7 மொழிகளினுடைய கலப்பு தான், அதுல பெரும்பாலும் tamil இருக்கிறது. இந்த மாதிரி அந்தந்த பகுதிகள் பிராந்தியங்களுக்கு உட்பட்ட இடத்துல அதுவும் காலப்போக்கில் ஏற்பட்ட அந்த ஊடுருவுகள் காரணமாக யார் அங்க அதிகமாக இருந்திருக்கிறார்களோ அந்த மொழிகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கலாம். பட் அதற்கு முன்னாடி அங்க யார் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அந்த இடத்துல இருக்கு. அந்த மொழி கொஞ்சம் வழக்கொழிஞ்சு போயிருக்கும். பட் அங்க tamil மொழின்னு ஒண்ணு இருக்கும்போது இது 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 மட்டும் இல்லாம இன்னும் பல ஒரு என்ன பல ஆய்வுகள்லாம் நடத்தும் போது கிடைக்கிற தகவலையும் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்து தான் சொல்றாங்க tamil மூத்த மொழி அப்படிங்கிறது.
இல்ல அதுதான் நான் திருப்பி என்ன ஏன் நான் வந்து அதுல வந்து ஏன் மாறுபட்டு சொல்றேன் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன் என்ன அப்படின்னா, ஆராய்ச்சி செய்யக்கூடிய நபர் யாருன்றதை முதல்ல பார்க்கணும். ஏன் இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, கால்டுவெல் வந்தார். கால்டுவெல் உங்களுக்கு தெரியும். கால்டுவெலுடைய முதல் ஆராய்ச்சி என்ன? ஆரிய மொழிகளும் திராவிட மொழிகளும் தான் அவர் முதல் ஆராய்ச்சியை. எப்படி வந்து நான் போன தடவை உங்கள்கிட்ட சொன்னேன் அதை என்ன அப்படின்னா, ஆரியன் இன்வேஷன் தியரின்றதை கொண்டு வந்ததே ஒரு ஆங்கிலேயர். மொழி வாரியாக வந்து ஆரியனாகவும் திராவிடனாகவும் பிரிக்கணும்னு சொல்லி வந்தவர் தான் கால்டுவெல். இப்ப என்ன நடக்கும்? அதனால தான் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் கால்டுவெலை நம்புவேனா அல்லது ஒரு ஆச்சாரியரை நம்புவேனா? யாரை நம்பணும்னு எனக்கு இருக்குல்ல. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு ஆச்சாரியர் இருக்கார், யாரு? சங்கராச்சாரியார் அல்லது ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார். அவங்களை நான் ஏன் நம்புறேன் அப்படின்னா, அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால அவங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடைக்கல. எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு ஆராய்ச்சியை பத்தி தெரியாது.
சரி, ஆங்கிலேயரை குறிப்பிட்ட இத்தகைய ஒரு சந்தேகம் வரலாம்.
நான்
நான் இங்க ஒரிசா பாலுன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஒரிசா பாலு,
எஸ், அவரு வந்து மொழி சார்ந்து tamil மொழி எங்கெங்கெல்லாம் பயணிச்சிருந்திருக்கு அப்படிங்கிற வரைக்கும் ஆய்வுகளை செஞ்சவர்.
நான் உல்டாவா சொன்னேன். அதுதான் உங்களுக்கு.
உலக அளவுல அது பல இடங்கள்ல.
நான் அதுக்கு தான் என்ன கேட்டேன் அப்படின்னா, நீங்க சொன்ன ஆராய்ச்சி எப்படி இருக்குன்னா, நான் சொன்னது உல்டாவா இருக்கு. உல்டாவா நான் சொல்றது நேர்மாறா இருக்கு. என்னுடைய பாயிண்டே வேற. என் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரலாற்றுல என்ன இருக்கு, மேற்கத்தியர்களுடைய, மேற்கத்தியர் நான் சொல்றது வடநாட்டுக்காரர்களுடைய ஒரு படையெடுப்பு மூலம் தமிழ்நாட்டை ரொம்ப கம்மி. ஒத்துக்கிறீங்களா? படையெடுப்பு ரொம்ப கம்மி.
நம்மளுடைய ஆங்கிலேயருடைய படையெடுப்பு வந்து ஆங்கிலேயர் உள்ள வந்தாங்க. மேற்கத்திய நாடுகளுடைய படையெடுப்பு ரொம்ப கம்மி, அதே மாதிரி வடநாட்டுக்காரருடைய படையெடுப்பு ரொம்ப கம்மி, இஸ்லாமியருடைய படையெடுப்பும் நடந்தது அவ்வளவு அதிகமா இல்லை. உண்மையா? அப்ப நம்மளுடைய நாட்டினுடைய படை, நம்ம வெளிநாட்டுக்கு போய் நிறைய படை எடுத்தோம். சேர சோழர்கள்லாம் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்கும் போனாங்க, இங்கேயும் போனாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி வந்து வேற்று மொழியினுடைய வார்த்தைகள் தமிழ்ல வந்தது? அவங்க வந்து நம்மளை படையெடுக்கல, அவங்களோட நம்மள்ட்ட வந்து படையெடுத்து நம்மளுடைய நிர்பந்தப்படுத்தல.
ம்.
உங்களுடைய இலக்கணத்துல வரக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் அவங்கள்ட்ட இருக்கு. 5000 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு மாதிரிலாம் வந்து வாட்ஸ்அப் இல்ல, இமெயில் இல்ல, எப்படி அந்த வார்த்தைகள்லாம் மாறி போச்சு? எப்படி அந்த வார்த்தைகள் இங்க வந்தது?
ம்.
எப்படி அந்த வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை உங்க மொழிக்குள்ள வந்தது? நான் கேட்கிற கேள்வி விளங்குதா?
ம்.
எது ஆதி எது அந்தம்னு போறதுக்கு இதுக்கு பதில் வேணுமே. அவங்களுடைய வார்த்தைகள் எப்படி உங்களுக்குள்ள வந்தது? அவங்க தான் படையை எடுக்கலையே. நீங்க உங்க நாடா வாழ்ந்துட்டு இருந்தீங்க, சேர சோழ பாளையெல்லாம் வாண்டி கொண்டு இருந்தீங்க, ஆட்சி செய்து கொண்டு இருந்தீங்க. எப்படி அவங்களுடைய வார்த்தைகள் இங்க வந்தது?
அதான் இன்வேஷன்.
நடக்கவே இல்லையே. உங்களுடைய வரலாற்று உங்களுடைய இன்வெஷனே இல்லையே.
ம்.
மாணிக்கபூர் ஒன்னு சொல்றேன் கேளுங்க, அது இன்னும் அடுத்து கூட பேசலாம். மாணிக்கபூர்னு இருந்தார் ஒருத்தர் தெரியுமா? யார் அவர்? அலாவுதீன் கில்ஜியினுடைய போர் வீரர், தளபதி மாணிக்கபூர் தான் முதல்ல என்ன பண்றாரு, 12ஆம் நூற்றாண்டுல நம்மளுடைய கோயில்களை படையெடுக்கிறதுக்காக வர்றார். சிதம்பரம் கோயில், ராமேஸ்வரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லாம் சூறையாடப்படுகிறது. யாரால? மாணிக்கபூரால. அந்த மாணிக்கபூர் தான் என்ன பண்ணார், உங்களுடைய ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து நம்மளுடைய விக்கிரகங்களை பாகுபாடுன்னு சொல்லி வந்தவர். 12,000 ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கைகோர்த்து தன்னுடைய தலையை மாய்த்து கொண்டு கோயிலை காப்பாத்தினாங்க. 12வது செஞ்சுரி 11,050 தான் முதல் தடவை வடநாட்டிலிருந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர நம்மளுடைய வரலாற்று கூற்று இது. அப்ப எப்படி நம்மளுடைய மொழியில அவங்களுடைய வார்த்தைகள் வந்தது? நான் கேட்கிற நம்ம பாரம்பரிய மொழியா நீங்க வச்சுக்கோங்க, அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க, ஓகே, எப்படி வந்தது?
ம். அதுக்கப்புறம் நடந்த இனக்கலப்பு தானே.
அப்ப அதுக்கப்புறம் வந்து இனக்கலப்புல உங்களுடைய புறநானூற்று கூற்றுலேயே இருக்கே, உங்களுடைய ஔவையார் எழுதுற இதுலயே ஓலை இதுலயே இருக்கே, அவங்களுடைய வார்த்தைகள் எப்படி வந்தது?
ம். ம்.
இன்னைக்கு பேசினா சரி, இன்னைக்கு நீங்க சொல்றீங்க சில வார்த்தைகள்லாம் நம்ம சொல்றோம், ஆங்கிலத்தினுடைய வார்த்தைகள் தமிழ்காரனுக்கே தெரியல. இன்னைக்கு அவர் பேசக்கூடிய நபருக்கு அதான் சொல்றேன். இப்ப நான் எதுக்காக இந்த பாயிண்ட் முதல்ல சொன்னேன் அப்படின்னா, நாம இன்னைக்கு என்ன செஞ்சோன்றதை சொல்லணும். உங்களுக்கு தமிழ் மேல அக்கறை இருந்தால் என்ன பண்ணணும்?
ம்.
தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்னு போர்டை வச்சா தமிழை வளர்க்க முடியாது.
ம்.
எப்படி வளர்க்கணும்? நான் ஏன்ட்ட கேட்பீங்க, இன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்கலாம். இன்னைக்கு என்ன பண்றோம்? மேற்கத்திய நாடுகள் இருக்கிற நபர்களுக்கு கூட தமிழை சொல்லிக் கொடுக்குறோம். எங்களுடைய ஆசிரமத்துக்கு வாங்க.
ம்.
யார் ஒருத்தர் போலந்து நாட்டுல வந்திருக்காரு, ஒரு சின்ன பையன், 15 வயசு பையன், திருக்குறள் பேசுறான், தமிழ்ல உபன்யாசம் கொடுக்குறான், தமிழ் மீது பற்று கொண்டிருக்கான்.
ம்.
எதனால தமிழ் மீது நாங்கள் வளர்க்கிறோம்? தமிழ் கலாச்சாரத்தை வளர்க்க வேண்டும். மொழின்றது கலாச்சாரத்தினுடைய பிரதிபலிப்பு.
ம்.
அப்ப நாம இன்னைக்கு வந்து வெறும் மொழி மொழி மொழின்னு அரசியல் பண்ணாமல் என்ன பண்ணணும்?
ம்.
கலாச்சார சீர்குலைவிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு தமிழை வளர்க்க வேண்டும்.
எது முதல்ல வேணா வந்துட்டு போகுது.
இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, பட் அதை தொடர்ந்து அடுத்த நிகழ்வு பார்க்கலாம்.
தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆன்மீகம் சார்ந்த அந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களையும் விளக்கங்களையும் தந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.